என்ன
அங்கே போச்சுன்னா ஆன்டி ஃபால் இருக்கும் சென்சார் அதில் ஸோ அந்த எட்ஜ் வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்துருவாங்க
ஓ.
ஓ
அப்படியா
ம் ஆமாம் எல்லாமே தெரியும்.
கீழே போனா விழுந்துரும் போல தெரியும் ஆ?
ஆ எங்கே வாங்குனீங்க இது
இது வந்துட்டு Vishal mall fourth floor Reliance digital இருக்கு இல்லையா அங்கே வாங்கினோம் ம் இப்போ அங்கே பாருங்க அந்த குப்பையெல்லாம் அங்கே இருக்காது பாருங்க இப்போ அங்கே வரும்போது
ஆமாம் ம் என்ன ப்ரைஸு ஓ ஆமாம் க்ளீனாக இருக்கு சூப்பராக இருக்கு. ஆ சொல்லுங்கள் அதை பற்றி.
இதை பற்றி சொல்லணும்னா வாங்கினதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆ.
ஏன் ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் கீழே சுத்தமாக ஒரு ஹேர் இருந்தால் கூட க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க.
ஆ.
பட் ஆனால் பெரிய பெரிய பேப்பர்ஸு குச்சிங்க ஒரு பென்னு அதை எடுக்க பென்னு அந்த ரப்பரு அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ஐட்டம் இருக்கு இல்லையா அதெல்லாம் வந்துட்டு எடுக்க முடியாது அதால் ஸோ நம்ம ஃபுல்லாமே பர்டிகுலராக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும் க்ளீன் பண்ணிட்டு
ஆ. ஏய் அங்கே பாருங்க அந்த ஒரு சின்ன ஃப்ளவர் இருந்துச்சு அதை எடுத்துருச்சு. ஆ ஆ ஆ. ம் ம் சூப்பராக க்ளீன் பண்ணுதுங்க
அதனால மக்கள் வந்து சோம்பேறித்தனம் போட்டு நாடகத்தை பார்த்துக்கிட்டு
இங்கே பாருங்க இந்த டெஸ்டெல்லாம் அழகாக எடுத்துருது.
நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் செந்தில் என்ன வாங்குறதுக்காக அவங்க ஒய்ஃபும் வாங்கி கொடுத்துருக்காங்க ம்.
ஆ. ஆமாம் நாங்கள் வந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்தோம் அங்கே வாங்கியிருக்காங்க சூப்பராக இருக்குது அடுத்து நாங்கள் வாங்க போகிறோம்
பூரா விளக்குமாறு எடுத்து கூட்டாம சோம்பேறியாகி
ஆமாம் அஸ்வினா அஸ்வினா இங்கே பாரு அஸ்வினா இங்கே பாருங்க, சின்ன சின்ன டெஸ்ட்லாம் சூப்பராக எடுத்துருதுங்க.
என்ன பண்ண சொல்றீங்க? திரும்ப வரும் சரி
அஸ்வினா
ரோபோவா
அஸ்வினா அஸ்வினா இங்கே வா அஸ்வினா சூப்பரா இருக்குல்ல? ஆ? இங்க பாரு ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு அஸ்வினா ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு ஹாய்ன்னு சொல்லு
பரவாயில்ல நம்ம நின்றாலும் நம்மளுக்கு தட்டாது ஆ?
இங்க பாருங்க சூப்பரா க்ளீன் பண்ணுதுங்க.
டக்குன்னு போயிடும் இது உங்களுக்கு தெரியாது பொதுவாக நீங்க வந்தப்பே உங்களுக்கு தெரியும்
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குல்ல. நான் இப்பதான் பாக்குறேன், போன வாட்டி வந்தப்ப பார்க்கலையே.
வாங்கியே மூணு நாலு மாசம் ஆச்சு ஏன்னா மூணு
பரவாயில்ல அந்த நம்ம- அந்த அந்த ஏரியா கடத்திருந்து
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஏரியாவை இது பண்ணிடும், மார்க் பண்ணிடும். அதுக்குள்ள க்ளீன் பண்ணிட்டு அடுத்த ஏரியாவுக்கு போகும் அப்படி
இங்க இங்க பாருங்க எவ்வளோ அழகா க்ளீன் பண்ணுதுன்னு பாருங்க. அப்படியே ரூமே க்ளீன் ஆயிடுச்சு. Thank you Ashwina இங்க பாரு, அது பக்கத்துல நில்லு அஸ்வினா, கரெக்டா நில்லு. நான் உன்னை thank you சொல்லு thank you சொல்லு.
ரெண்டு
இங்க பார்த்து thank you சொல்லு thank you சொல்லு.
Thank you.